ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. கவிஷ் தெருக்கூத்து வீடியோ உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை.
இப்பொழுதோ சத்தியலோகம் போக வேண்டும். சத்தியலோகம் போகணும்டா.
பச்சரிசி காய்ச்சி வச்சுக்கிறியா?
எதுக்கு?
சத்தியலோகம் போகணுமே.
ஏ, நடைப்பயணமா போகணும்டா.
நடந்தேவா?
ஆமா.
வாங்க போலாம்.
அதுக்கு முன்பதாக பூஜைக்கு தேவையான ஏற்பாடெல்லாம் செய்து எடுத்துட்டு வாங்க.
என்ன வேணும்? என்ன வேணும் பூஜைக்கு?
ஏய், கலப்பணம் ஊதுபத்தி.
அட, செவனம் சாம்பிராணி.
உடஞ்சாமரம்.
10 குச்சி கால் போறோம்.
ஆமா. வாழைப்பழம், சூடம், தேங்காய். தேங்காய் ரெண்டு காய் வேணும். தேங்காய் ரெண்டு காய் வேணும்.
அட, பூஜை பண்றதுக்கு. மனம் இறங்கா சத்திய பிரம்மதேவன் கூட மனம் இறங்கணும்.
மனம் இறங்க வேண்டும். தேவையான பூக்கள் அனைத்தையும் கொண்டு வந்தாய் என்றால் உடனடியாக சத்தியலோகம் போகலாம்.
அட, சத்தியலோகம்.
ஆமா.
புறப்படுங்க.
புறப்படலாமா?
அதுக்குள்ள நாங்க வாங்கிட்டு வந்துடுறோம்.
ஆ?
வாங்க போலாம்.
அந்த சத்தியலோகம் தன்னை தேடி அந்த தேவரையோ கண்டதற்கு அந்த பிள்ளை வர வாங்க வேண்டிய ஏய், வாடா சீக்கிரம். ஏய், என்னது இது?
வெங்காய சாக்கு.
ஒரு நாடாளு மன்னன்.
தசரதன் நான் இதுல உட்காரணும்டா.
நாடாளர் என்ன பண்ணுகிற? குழந்தை பாக்கியம் இங்க வந்துகிட்டு இருக்கிற. உனக்கு கல்லு நினைச்சு கும்பிட்டா எல்லாமே கல்லு கடவுள் தான். கல் என்றால் கடவுள் தான், மனசு தான் காரணம். உட்காரு.
இதுல
இதுவும் கிடைக்காத போயிரு தம்பி, என் பேச்ச கேளு.
வேற போடுறால மண்ணாகி போயிடும். ஏய்
என் சாமி, இதுல எத்தனை ஆதார் கார்டு பதிவு பண்ணிருக்கு?
ஏண்டா ஒரு நாடாளு மன்னன் போய் இந்த கிழிஞ்சு
இதுலயும் தானே அந்த மண்ணை போட்டு உக்காந்து எத்தனை மண்ணாவணும் இதுல போட்டு உக்காந்துட்டு பாரு.
ஏய் இது வேணாம், எனக்கு வேற போடு.
இவன் குழந்தை பாக்கி வாங்குறதுக்கும் நம்மளே கொண்டு போவாங்க.
ஏய் என்னடா இது இப்படி? ஏண்டா நான் அரிசி சாகுல உட்காடுறவனா?
எதுலதான் உக்காருவேன்?
சிம்மாதானம் போடுறா, சிம்மாதானம் போடுறா.
சும்மாதான் இல்ல சாமி, இதுலயே உக்காருங்க, பேச்ச கேளுங்க. சத்தியமா சொல்றேன், உனக்கு குழந்தை பாக்கியம் வாங்குற மாதிரி எனக்கு தெரியல.
சேர்ல உக்காந்துக்கிட்டு சாமி வரம் கொடுக்குமா?
இல்லப்பா,
மண்டி போட்டு மண்டாடி கடவுளே ஆண்டவா எனக்கு குழந்தை பாக்கியம் இல்ல, மம்முட்டி புண்டை என்ன அப்படி சத்தம் போடுற, புண்டை உள்ள
ஏய் ஏய்
கேள்வி மேல கேள்வி கேக்குறாரு.
போ,
தூங்கு.
மண்ட புண்ட கண்ணையா தொலைச்ச.
மத்த புண்டை கண்ணை தொலைச்சு விட்டானா? அப்படி அவனை பேச நாங்க உட்காருங்க. நீங்க
அவனை பேசுனியா என்ன பேசுனியான்னு தெரியல.
சாமி எப்படியோன்னு உட்காரு, உட்காந்து
எப்படி உட்காரட்டும்? எப்படி உட்காரட்டும்?
மண்டி போடுங்க தம்பி. என்ன என்ன பண்ற நீ?
நீ தான் மண்டி போடுங்க.
என்ன உட்காருங்க,
உட்காரணும், அவ்வளவுதானா?
மண்டி போட்டு உட்காருங்க, சில்லறத்தான மாட்டாதீங்க.
ஒரு தசரத மன்னனை பார்த்தால் உனக்கு அப்படி தோணுகிறதா? ஏ கோயிந்தா,
இப்பதான் வரும்போது ஒட்டிக்கிட்டு இருந்தான், இப்பதான்டா ஒட்டிக்கிட்டு இருந்தான், திருப்பியும் கிழிக்கிறான்டா அந்த படுதா.
இங்க போட்டுதான் ஓட்டணும். ஏடு இதெல்லாம் ஏடு.
உட்காரு சாமி. சாமி நீ குழந்தை பாக்கி வாங்குறதுக்குள்ள ஏன் உத்தரவு எடுத்து முடியாது.
வயசாகி போய்விட்டது.
காடு வா வாங்குது, வீடு போ போங்கதா.
எருமானம் தல்
என்ன மாமனார் வீட்டுக்கு என்ன கெடா விடுறதுக்கா வந்திருக்கிற?
உட்காருங்க.
மண்டி போடு சாமி.
ஒரு டைம் போட்டு காமிடா, எப்படின்னு தெரியல. அட இப்படிதான் போடணுமா?
இப்படி உட்காந்து இப்படி மண்டி போடுவா.
ஆஹா, அது நம்மளுக்கு கால் ஒடிஞ்சு போயிடும்.
அப்ப உட்காரு.
உனக்கு ஏதாவது போடல, உனக்கு உட்காரது
என் பொண்டாட்டி குழந்தைங்க ரெண்டு மூணு இருக்குதுங்க.
இல்லப்பா.
உங்க பொண்டாட்டி தான் குழந்தைங்க, நீ போடு.
ஒரு நாடாளு மன்னன் பூஜை செய்யும் போது கிட்ட மந்திரி இருந்தா எப்படி இருக்கும்?
சாக்கி வெங்காய சாக்கியும் எடுத்துட்டு போயிட்டாங்க. சரி விடு, இப்படியே உட்காந்து
இப்படி உக்காந்தா எப்படிடா?
கொஞ்சம் இதுலயே கொஞ்சம் விடுங்க இடம்.
ஏண்டா என் கூட நீ சரிக்கு சரி உட்கார்ற அளவுக்கு ஆளா?
கொஞ்சம் நபுரிச்சாமி எல்லாம் அப்படித்தாங்க.
நீ இல்ல இந்தாண்டியா இந்தாண்டியா.
என்னமோ குழந்தை பரம்
இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்?
பழத்தை திருப்பி வைக்க வேண்டும்.
நடுவுல சென்று பண்ணி வைடா. சென்று பண்ணி.
நீ இப்ப யாரு?
நானா மகாராஜா, நாடாளு மன்னன்.
என்ன நாட்டு மன்னன்?
யாரு?
யாரு?
புவனகிரி அயோத்தி மாபுரி தசரதன்.
ஆளை குடிக்க மன்னன் தசரதன் தானே? பழம் இங்க வச்சிருக்கோம்ல, கடவுள் வந்தா வரந்தாருவார்ல. இப்ப யாரு கடவுள்?
கடவுள் அவர் இன்னும் வரலடா.
பள்ளையில அப்ப வேணுங்க.
பூசையில் குறையா வருது உள்ளது. பூசையில குறையா இருக்குது.
தேங்காய் மட்டை பேக்கவில்லை,
பூசை காணிக்க வரவில்லை.
அது வராது உனக்கு.
ஏ வாடா.
ஏ உனக்கு முன்ன பண்ண பூஜை பண்ணி பழக்கம் இல்ல. கொண்டடா, எடுங்கடா, கொண்டா, அதே போதும். காசு இல்லாத காரணத்தால் தலைவலி மருந்து.
கடவுள் வரம் தருவார் இல்ல?
இப்ப தாருவா இருப்பாரு.
ஒடியா ஒடியா கோவிந்தா ஒடியா. பூசைக்கு இப்படி வைக்கணுமா?
நீ குடிக்குது அது இல்லையா? உனக்கு எது வாய் பேசுங்க.
ஓ ஓ ஓ
சூப்பரா இருக்குது.
ஐயோ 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 ஐயோ
காட்டுனா.
ராமர், முருகன். அளவுக்கு வந்தவன் நானு. மம்முட்டி புண்டை நீ அடி கூடாது. நீ அழுவு.
ஐயோ ஐயோ ராஜா,
எல்லாரும் சாங்கியம் பண்றீங்க. தங்கக்கடை. ஆ?
இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும்.
கொஞ்ச நேரம்.
ஆமா.
சாங்கியம் பண்ணும்போது பக்கத்து வீட்டுக்காரங்க சொந்தக்காரங்க தூரம் தூரமா இருக்கிறோம். சீக்கிரம் சாங்கியம் பண்ணுங்க. எதிக்கிறதா பொறைக்கிறதா?
இல்ல, இல்ல, இதுக்கு மேல தான் எல்லாம் பரம்பரைங்கெல்லாம் வந்துகிட்டே இருக்கிறாங்க.
சொக்கம் சேர கைலாசம் சேர, சாமி பாதம் சேர, சொக்கம் சேர கைலாசம் சேர, சாமி பாதம் சேர. யாரும் வெத்தலை பிடிக்காதீங்க, வாய்க்கு அடிச்சு போறீங்கன்னா போடுங்க. இதுதான் உனக்கு கடைசி சாங்கியம். லாஸ்டா மூஞ்ச பாக்குற பாத்துக்காங்க, எரிக்கிறோம். சீமனுங்க. எங்க சீமனா?
ஏய், இது எட்றா ரெண்டையும் காதுல. கட்ட அவரு. கட்ட அவருடா.
நான் பூத்த வரலையே.
நீ கட்ட அவரு சொல்றேன்.
என்ன செய்ய? ஏன்?
இதை எடு.
இல்ல, இதை எடுத்து நான் பொழைக்க மாட்டேன்.
எடுறா, வெத்தலை பாக்கு எடுறா.
ஏன்னா நான் செத்தா போயிட்டேன்.
நீ சாவல?
எனக்கு இது இல்ல, இவ்வளவு நேரம் எனக்கு தெரியலப்பா. கடைசியில வாய்க்கரிசி போடுவாங்களா போடும்போது தான் தெரியுது.
தம்பி தம்பி தலைவலி மருந்து வாங்க ஏடு.
என்னாச்சு இப்ப?
ஏன்னா போஸ் இப்படியா பண்ணுவாங்க?
எனக்கு என்னமே பிடிச்சா கடைசி போச்சு, எனக்கு இத்தாங்க தெரியும்.
இவன் எங்கேயோ இதுக்கு காரியத்துக்கு போற ஆளாட்டுக்குதுப்பா.
ஐயா வட்ட வட்ட தென்னை மரம்.
ஏன்டா கம்பி கட்டுற கூதி?
இங்க வா, நீ தான் போய் படுத்தல்ல, அப்படியே படுக்க வேண்டிய.
இவன் நான் பார்த்தா அவன் போனான்னு நினைக்கிறியா நீ? என்ன பண்றது?
ஏய் அளவு பாட்டு.
கூத்துன்னு எனக்கு தான் தெரியும்.
கொன்னே போடுவேன் கோவிந்தா.
என்ன பண்றது இப்ப?
இந்தானு வா
எனக்கு முன்ன எனக்கு சுடுகாட்டு பூஜை தாங்க தெரியும்.
வா, எடுத்து வை.
அவர் சொல்றதெல்லாம் அப்படியே எடுத்து எடுத்து கொடு.
மறுபடியுமா?
நான் சொல்றதெல்லாம் அப்படியே செய்யறேன்.
சரி,
நல்லா தான் உக்காடுறா.
எனக்கு காலை கொஞ்சம் மடக்க முடியாது சாமி.
பழத்தை இப்படியே வைப்பாங்க. சாமி அங்கதான் நிற்கும்.
சாமி அங்கே வச்சா பழம். சரி,
உங்க வீட்டுல பணம் உழுவு.
எங்கள் வீட்டில் பணம் வந்தால் நானா மாதிரி இங்கே கூத்துக்கு வந்திருப்பேன்.
வா இப்படி வா, பக்கத்தால வா.
ஆ
பத்த வை, பத்த வை, பத்த வைடா. பத்த வச்சிட்டியா? சாமி கும்பிடலாமா? சாமி கடவுளே,
ஏ
ஏன்டா இது உனக்கு என்னடா பண்ணுது? ஏய் கோகுல,
ஏங்க நீ அங்க இருந்து கும்பிடு, நான் இங்க இருந்து கும்பிடு.
நல்லா கும்பிடு.
கும்பிடுங்க.
ஆ ஓகே. ஒரு ஈசனே வந்து காரையா, கையில வாசா, ஒரு ஈசர் வாசா கையில வாசா, அவள் பெரும்பால் அறியும் பெற்றவா, சாமி, அவர் பிள்ளைக்காரி தின்றாமா? டேய் டேய், கலப்புரம் எங்கடா பத்த வச்ச? கலப்புரம் எங்க பத்த வச்ச?
கையில.
ஏண்டா கையில பத்த வச்சா சுடாது?
சுட்டா புடிச்சி.
என்ன சுட்டா புடிச்சு?
இளமுள்ள பன்னிக்கறி தின்னா புளுத்துமா?
சரி, நான் தான் பன்னிக்கறி தின்னுட்டேன், அதனால பத்தியமா இல்ல. எங்க நீ பத்த வை பார்க்கலாம்.
இவங்க ஊர் நோம்பிக்கு ஒரு பத்தியமாக்குற அப்படி.
ஆமா.
நிஜமாலுமா?
நான் ஐயப்பன் கோயில் பூசாரி, கங்கணம் கட்டிக்கிறேன், சுடாது எண்ணிலாம்.
ஐயப்பன் கோயிலுக்கு கங்கணம் கட்டுறாங்க?
ஆமா.
மாலை தாண்டா போடுவாங்க.
மடிச்சுக்குள்ள மாலை போடுங்க, ஐயப்பன் கோயில் மடிச்சுக்குள்ள மாலை போடுங்க, கங்கணம் கட்டிக்க நாளைக்கு கொண்டாருங்கிறதுக்கு.
சரி, இந்த இப்ப நீ பத்த வை. இந்த எனக்கு தான் சுட்டு பிடிச்சி பத்தியமா இல்ல. ஒரே கலப்புரம் தான் இருக்கு, பத்த வை.
ஈசா என்ன காரையா?
அம்மா மகாதேவா, பரமருளே. அவர் பெருமாள் அறியும் பெற்றவா. ஏய்,
சீக்கிரம் பேசு, மண்ணு அதிகமா வைக்கலையாட்டுக்கு.
பரவாயில்லையே.
ஆத்தாவுக்கு சூடு கிளம்ப.
ஏய் கோமாளி, வவுத்துக்கு என்ன தின்ன?
பண்ணி பீய.
எனக்கு இப்படிதான் இருந்திருக்கு.
ஆமா ஆமா.
ஏன்டா இது யாருக்கு தான் தெரியாது?
கடவுள் வந்து நாளைக்கு கம்பம் போட கடையை வெட்ட சொல்லுதா?
இல்ல.
ஆ?
இல்ல.
அந்த கடையை வெட்டினா போதும் சாமி. அந்த கடையை வெட்டினா அந்த கடை யாருக்கு சொந்தம்?
அது கடை வெட்டுறவங்களுக்கு.
கடை வெட்டுறவங்களுக்கு.
ஆமா.
ஆ?
ஆமா.
அந்த கடையெல்லாம் கூறு கட்டி போடுறாங்க.
ஆமா.
ஆண்டவன் வந்து அளவு குத்து சொல்லுதா? அக்னி சட்டி இறக்க சொல்லுதா?
இல்லையே.
மாவிளக்கு சொல்லுதா?
இல்லையே.
எதுவுமே கிடையாது. நாமளா பார்த்து கடவுளுக்கு செய்கிறோம். ஒரு பூசாரி இருந்தா கோயில்ல இருப்பாரு.
ஆமா.
அதே பூசாரி தான் நான் இருக்கிறேன். எனக்கு என்ன தெரியும்?
இல்ல, எல்லாம் செஞ்சு கடைசியில எனக்கு என்ன தெரியும் பத்தியா?
எனக்கு தெரியாது. இப்ப என்ன பண்ணலாம்? நமசிவாய.
மசி மலர்ந்த மயா ஒரே மதையா. அவர் ஒரே மதையா. எத்தனைய காக்க வேண்டும் ஒரே மதையா. சாமி. சாமி, கடவுளே, பிரம்மதேவா.